கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய நம. Reflect Aanmeegam சேனலை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. September மாதம் 2024 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்களை பார்க்கலாம். பொதுவாக 12 ராசியும் செப்டம்பர் மாதத்தில் உள்ள பலன்கள். இப்போ இந்த 12 ராசிகளும் எப்படி இருக்குன்னு கேட்குறத பார்க்கலாம். ராசிக்கு 12வது வீடு meena rasi, குருவுடைய rasi, குருவுடைய வீடு. இந்த குருவுடைய வீட்டில் 3 rasi பிரவேசம் பண்ணுது. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதிக்கு அதிபதி குரு பகவான், உத்திரட்டாதிக்கு அதிபதி சனி பகவான், ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 வீடுமே இந்த குருவுடைய வீட்டில் இருக்கிறாங்க. ஞானங்கள், கல்விகள், படிப்புல தெளிவானவங்க. வாதம், விவாதம், வம்பு தும்பு வழக்கு பண்ணக்கூடிய சட்ட மேதைகள், அதாவது அட்வொகேட்டுங்க. புதனுடைய ஆதிபத்தியம் இருக்கிறனால சினிமா துறை, கலைத்துறை, சாதாரண சின்ன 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 ரோல்ல நடிக்கக்கூடிய குழந்தை நட்சத்திரத்திலிருந்து 3மே குருவுடைய வீட்டில் இருக்கு. உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா குருவுடைய வீட்டில் ராகு பகவான்கிட்ட 2021 ஒரு கிரகம் பெயர்ச்சியாச்சு. மான அவமானங்கள், துக்கங்களை படக்கூடிய ஒரு நேரம், வண்டி வாகனங்களை இழக்கக்கூடிய நேரம், பல தடைகளையும் பல கஷ்டங்களையும் அவப்பேரையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம், சட்ட சிக்கல்களை சந்திப்பீங்க. ஒரு பெண்ணால் உங்கள் வாழ்க்கை இழக்கக்கூடிய நேரம் உண்டு. இல்லை மண்ணால் ஒரு பெரிய பில்டிங் பிரச்சனையோ மண்ணு பிரச்சனைனாலேயோ பிரச்சனை வரும். தங்க நகை மேலே ஆசைப்பட்டு ஒரு குடும்பத்துக்கே தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வரும். ஏன்னா இந்த ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. உங்களை ஸ்மக்லிங் பண்ண சொல்லும், சீக்கிரம் குறுக்கு வழியில சம்பாதிக்க சொல்ல தோணும். ஒருத்தனை அடிக்கணும், வெட்டணும், குத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கொலகார வெறியில் இருக்கக்கூடிய தன்மை இந்த மீன ராசியில உண்டு. கவனமா இருக்கணும். காசு பணம் எப்பயுமே சம்பாரிச்சுக்கலாம், நாணயத்தை சம்பாதிக்க முடியாது, நல்ல ஒரு ஒழுக்கங்களை சம்பாதிக்க முடியாது. பல தானம் பண்ணலாம், தர்மம் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனையில தலையிட்டு வந்தீங்கன்னா 100க்கு 100 சிறைவாசம் உறுதி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா meena rasi இருக்க வேண்டிய கிரகம் ராகுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். உங்களை தப்பு தான் செய்ய தோணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் மனைவிக்கு, கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ண தோணும், மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ண தோணும். இப்படியாப்பட்ட ஒரு நேரமும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு.
ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. ஆண்டவனுடைய அனுகிரகம் தான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இறை அன்பு, இறை தோரணை, இறைவனுடைய அனுகிரகத்துல இருந்தா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா மாட்டிக்கிட்டு தத்தளிப்பீங்க. அப்படி ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு நேரம் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா ராசிக்கு 12வது வீட்டுல கும்ப ராசியில சனி பகவான் இருக்காரு. உங்க ராசிக்கு பெயர்ச்சி வரப்போறாரு 2025. தப்பு பண்ணா தண்டனை உறுதி. அது யாரா இருந்தாலும் சரி, எமனா இருந்தாலும் சரி, தப்பு பண்ணா தண்டனை உண்டு. அதனால தப்பு பண்றதுக்கு உள் மனது சொல்லும். அந்த மனசாட்சிக்கு பணிந்து பயந்து நடந்துக்கிட்டு வந்தா அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு நீங்க தப்பிச்சிங்க. இல்லைன்னா இடுப்புக்கு கீழே பலன் இருக்காது, ஆக்சிடென்ட் நடக்கும், கை கால் முறிவு ஏற்படும், தேவையில்லாத ஸ்ட்ரோக் இது வரலாம், ஒரு கால் ஊனமா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரலாம். மீன ராசிக்காரங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். 7.5 சனி ஆரம்பம். 7.5 பெண்ணால தான் வரும். அதுவும் கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணால தான் வரும், மண்ணால வரும். ரொம்ப கவனமா இருங்க. குலதெய்வத்தை வேண்டுங்க, முருகக் கடவுளை வேண்டுனீங்கன்னா உங்க பிரச்சனையிலேருந்து நீங்க விடுபடலாம். சிவாய நம.
வணக்கம் அன்பு நேயர்களே, வாழ்க வளமுடன். Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அநேக வணக்கங்கள். குரோதி ஆண்டு செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலன் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் 12 ராசிக்கும் உண்டான பலாபலனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் முதல் meenam வரையிலான ராசி பலன்களை செப்டம்பர் மாதத்திற்குண்டான உயர்வுகள் என்ன, எவ்வித ராசிக்கு எந்த கிரகங்கள் அனுகிரகம் பண்ணுகிறது, ஆராத்தி பண்ண வேண்டும், பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு மாதம். உங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே ஆறாம் அதிபதி உங்களுக்கு சூரியன் தான். அந்த பாவகாதிபதி வலுப்பெற்றாலே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிடலாம். ஆறாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி ஸ்தானம் பெறும்போது கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம்தான் பலம் பெறணும். அந்த ஆறாம் இடம் பலம் பெற்றாலே எதிரி கடன் நோய்களிலிருந்து விடுவிக்கலாம். மீனராசியில் உள்ள டாக்டர்ஸ்க்கெல்லாம் இப்போ 2 மடங்கு வருமானம். நான் MBBS முடிச்சிருக்கேன், அரசு துறைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இப்போது அரசு துறைகள் உங்களுக்கு தேடி வந்து வேலை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அரசு துறையில் மானியம் கிடைக்கும் சார். ரொம்ப நாளாக நான் தொழிலுக்காக கடன் கேட்டிருக்கேன், இது அரசே எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுது வாங்கக்கூடிய கடன் உங்களுக்கு மானியத்தில் கூடிய கடனாக, உங்களுக்கு உத்தியோகத்துக்கு உண்டான தொழில்முறை கடனாகவே இந்த அரசே கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லப்படுது. வாக்கு பலம் உண்டு சார். இந்த மாதம் உங்களுடைய பேச்சை அதிகார பேச்சு இருக்கும். நல்ல ஒரு பொருளாதாரம் கிடைக்கும். தினசரி வருமானம் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. 7ஆம் இடம் பலம் பெறதுனால கண்டிப்பாக படித்த மனைவி வருவார். உங்களோடு குடும்பத்தை முன்னேற்றம் அடைவதற்குண்டான சூழல் உள்ள பெண்மணி உங்களை தேடி வருவார். மணவாளன் உங்களை தேடி நாடி வரக்கூடிய ஒரு மாதமாகவும் திருமண யோகம் கிடைக்கும் ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப்போகின்றது. பஞ்சமஸ்தானத்திலையும் 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் கூட்டு கிரகங்களினுடைய சேர்க்கை எல்லாம் இருக்கிறதுனால நீண்ட நாள் நண்பன் உதவி உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக வரக்கூடியத பணங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டம் வரும் சார். 8ஆம் இடத்தில் சுக்கிரன் வரும் காலம் புதையல் யோகம் சொல்கிறான், லாட்டரி யோகம் சொல்கிறான். அப்போ பண வரவுகள் 2 மடங்காக வருமானத்தை கொடுக்கும் காலம். 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அதிகா இருக்க, என்ன ஒன்று நீண்ட நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு ஊதிய உயர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு புதியதாக ஒரு போஸ்டிங் கிடைக்கும். வருமானம் டபுள் இன்க்ரிமெண்ட் நடக்கும். வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கெல்லாம் இப்போ வெளிநாட்டு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இடம் மாறுதல்கள் உண்டாகும். ஏற்கனவே ஒரு இடத்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அந்த இடத்துல எனக்கு எந்த ஒரு வருமானமும் கிடைக்க மாட்டேங்குது, வாடிக்கையாளர்கள் எல்லாம் வரமாட்றாங்க. இப்போ நான் மாறக்கூடிய இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய பாசிட்டிவ் கொடுக்க போகிறது. வாடிக்கையாளர்களை ஈட்ட போகிறீங்க. மிகப்பெரிய அளவில் வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகின்றது. கூடுதல் கவனம் உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில் சற்று கவனம் வேண்டும். அப்போ வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் எல்லாமே ஒன்றுக்கு மேற்பட்ட முறை டாக்குமெண்ட் எல்லாம் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலையை எடுத்துக்குங்க இந்த மாதத்தில்.